ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கு வந்து எங்களோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து இன்னைக்கு நாங்கள் சவ்வரிசியில் பாயாசம் தான் செய்ய போகிறோம். இந்த பாயாசத்தை வந்து நாங்கள் எப்படி செய்ய போகிறோம்ன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னே எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்க நீங்கள் வந்து எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ பாயாசம் காய்ச்சறதுக்காக தண்ணியை வந்து கொதிக்க வச்சிருக்கிறோம். தண்ணி கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் சவ்வரிசி பாயாசம் தான் காய்ச்ச போகிறோம். தண்ணி கொதிச்சிட்டு நாங்கள் இப்போ இதுக்கு நூறு கிராம் சேமியா வந்து போட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக வந்து நாங்கள் அரை கிலோவில் வந்து சேமியா வந்து போட்டுக்கொள்கிறோம். சாரி, சவ் சவ்வரிசி. இது நாங்கள் வடிவாக இதை கலந்து கிண்டி கொண்டே இருக்க வேணும். ஏன்னா சவ்வரிசி வந்து கட்டி ஆகிடும் டக்குண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சவ்வரிசி சேமியா எல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள ரெண்டரை சுண்டு அளவாக சீனியை வந்து போட்டுக்கொள்கிறோம். வெள்ளை சுவர் தான் நாங்கள் போட்டுக்கொள்கிறோம். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு சுவரை வந்து போட்டுக்கொள்ளுங்க. நாங்கள் ரெண்டரை சுண்டு சீனி வந்து போட்டுக்கொள்கிறோம். அதை வந்து நாங்கள் கலந்து கொண்டே இருக்க வேணும். அதான் பாயாசத்தில் ஒரு இது. பாயாசம் வந்து எந்த நேரம் கலந்து கொண்டு இருக்க வேணும். இதுக்கு வந்து நாங்கள் இப்போ தேவையான அளவுக்கு பால் விட்டுக்கொள்கிறோம். சில பேர் வந்து அந்த நெக்டோ சோடா கலரிங்கள் போடுவீங்கன்னா நாங்கள் வந்து அதை ஒன்றுமே போட இல்லை. பாயாசம் வந்து கலராக இருக்கணுன்றதுக்காக வந்து சில பேர் கலர்களை வந்து யூஸ் பண்ணுவீங்க. இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் இதுக்குள்ள கஜு, பிளம்ஸ், கச்சான் அதில் வந்து போட்டுக்கொள்கிறோம். இந்த இனிப்பு சுவை தெரிகிறதுக்காக நீங்கள் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்ளுங்க. நாங்கள் இப்போ இதுக்காக ஒரு சொட்டு உப்பு வந்து போட்டுட்டோம். நீங்களும் வந்து இனிப்பு சுவை தெரிகிறதுக்காக கொஞ்சமாக உப்பை வந்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் ஒரு வாசத்துக்காக நாங்கள் அளவாக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து போட்டுக்கொள்கிறோம். அதே வந்து நாங்கள் கலந்து விடுவோம். பாயாசம் வந்து வடிவாக எல்லாம் அவிஞ்சு கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் இதை வந்து இறக்கி கொள்ள போகிறோம். இறக்குற தருவாயில தான் நாங்கள் வந்து இதை போட்டுக்கொள்கிறோம் ஏலக்காயை வந்து. பார்த்தீங்களா பாயாசம்?
இப்போ எங்களோட பாயாசம் வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் இதை ரக்கி கொள்ள போகிறோம். எங்கள்ட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.
நான் அது இறக்குறேன்.